தமிழக மக்கள் இந்த முருகன் மாநாட்டை எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தமிழக மக்கள் தெளிவானவர்கள். ஆன்மீகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பிஜேபி துடிக்கிறது. முருகனை பிஜேபியிடம் காப்பாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு மக்கள் துடியாய் துடிக்கிறார். எப்படியாவது முருகனை பிஜேபியிடம் வந்து நாம் காப்பாற்றி விட வேண்டும். பிஜேபி கொடுக்குற குடைச்சல முருகன் வந்து அவர் கையில் அந்த வேல் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு அங்கேருந்து ஓட்டம் பிடிப்பார். நீ வேணால் பாருங்கள், அது நடந்தே தீரும்.
இந்த மதவாத அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாஜகவினுடைய இதுக்கு முன்னாடி ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்க்கும்போதும் இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் எந்தெந்த மாதிரி, இப்போ ராமர் கோயில் இந்த பக்கம் பூரி ஜெகநாதர், கொல்கத்தா போனால் அங்கே ஒரு விஷயம், இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த வகையில் தமிழ்நாட்டில் இப்போ முருகனை கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுல இந்த மதவாத அரசியல் அவங்களுக்கு கை கொடுத்துரும் நம்புறாங்களா?
கை கொடுக்காது, அவங்க நம்புகிறாங்க, ஆனால் கை கொடுக்காது. இது தோற்று போன ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதை வேலை கையில் எடுத்து 20ல் தோற்று போனாங்க, 21. சரி, இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகாதுங்க. அவங்க தப்பு பண்ணுறாங்க. வட இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆகலாம், இங்கே தமிழ்நாட்டில் நீ மதத்தை கையில் எடுத்தால் படுதோல்வியை தான் தழுவாய். தமிழ்நாட்டு மக்களோட அடிப்படை உணர்வுகள், நாடி துடிப்பு பிஜேபிக்கு சுத்தமாக 100% புரியல. பிரதமர் வந்தால், மோடி வந்தால் ஹிந்தியில் பேசுகிறார். இது வரைக்கும் இந்தியாவில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்காங்க, ஒருத்தர் கூட ஹிந்தியில் பேசுனது இல்லை. நீ ஹிந்தியில் பேசும்போது அந்நியப்பட்டு போகிற. நீ ஹிந்தியில் பேசும்போது மக்கள்கிட்ட மக்களோட வெறுப்பை தான் சம்பாதிக்கிறீங்க. உங்களுக்கு உங்கள் கட்சி வளரணுன்ற எண்ணமே இல்லை. சுத்தமாக நான் சொல்லுவேன், நீங்கள் இங்கே இருக்கிறவன் எல்லாரையும் கெடுத்து குழப்பி விட்டு போகணுன்னு தான் பார்க்குறீங்க. நீங்கள் ஜெயிக்கிறது உங்களுக்கு நோக்கமாக இருந்ததுன்னா நீங்கள் ஹிந்தியில் பேச மாட்டீங்க. நீ ஹிந்தியில் பேசும்போது இன்னும் தமிழ்நாட்டு மக்களோட வெறுப்பை சம்பாதிக்கிற. அமித்ஷா ஒரு தடவை வந்துட்டு போனார்னா அதிமுக 5 லட்சம் ஓட்டு காலி. அவர் அடிக்கடி வரணும். பெரியாரை தன்மையப்படுத்திக்க முயற்சிக்கும் மற்ற மாநிலங்களில் பிஜேபி, இங்கே பெரியாரை எதிரியாக கட்டமைக்கும். இந்த புரிதல் இல்லாத தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு அது நல்லது, ஆனால் எப்பயுமே அவன் அப்படி இருந்துருவான்னு நீ சொல்ல முடியாது. நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் அதுதான். தொடர்ந்து மதவாதத்தை பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு நாள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான்றீங்க. இருக்குது. இதில் இருக்க ஆபத்து அதுதான். இந்த முருகன் மாநாடை நீங்கள் வந்து சாதாரணமாக எடுக்காதீங்க. மாநாடே நடத்தக்கூடாதுன்னு கொடி பிடிக்கிறதும் மனித சங்கிலி நடத்துறதும் அது தவறுன்றதான் என்னுடைய பார்வை. திருமா மாதிரி இருக்க தலைவர்களை ஏன் இதை செய்கிறாங்கன்னு எனக்கு அது எப்படி நீங்கள் தடுப்பீங்க ஒரு மாநாடை? ஒரு கருத்துன்றது சொன்னாலும் சொல்லாட்டியும் உள்ளே இருக்குது.
இந்த மாதிரியான தடைகளையும் எதிர்வாத பேச்சுக்களையும் தான் பாஜக தரப்புல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக பயப்படுது.
இல்லை, அது தவறான பார்வை. விஜயை பார்த்து திமுக பயப்படுது, அது உண்மை. முருகன் மாநாடை பார்த்து பிஜேபியை பார்த்து திமுக பயப்படல. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. தடை போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அதை களத்தை எதிர்த்து தான் நீங்கள் ஜெயிச்சாகணும். அது ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் உங்கள் கையில் இருக்குது. இது பாருங்கள், ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒருவேளை பிஜேபி காலூன்றி 31லயோ 36லயோ ஆட்சிக்கு வருதுன்னா அதுக்கு முழுக்க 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 காரணம் திமுக தான், திமுக மட்டும்தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், ஜூலை 22 முருகன் மாநாடு, மதுரை முருகன் மாநாடு நடத்துவதற்காக இப்போது இந்துத்துவ அமைப்புகள், பாஜக இதெல்லாம் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த முருகன் மாநாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து தற்போதைய நிலைமையில தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை காப்பாற்ற வேண்டிய சூழல் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பாஜக முன்வைக்குது. இது முழுக்க முழுக்க ஆன்மீக மாநாடு, அரசியல் பேசப்படாது இப்படிங்கிற விஷயத்தை பாஜக முன்வைக்குது. நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் சொல்கிறாங்க. இதை தமிழக மக்கள் இந்த முருகன் மாநாட்டை எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தமிழக மக்கள் தெளிவானவர்கள். ஆன்மீகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று பிஜேபி துடிக்கிறது. முருகனை பிஜேபியிடம் காப்பாற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு மக்கள் துடியாய் துடிக்கிறார்கள். எப்படியாவது முருகனை பிஜேபியிடம் வந்து நாம் காப்பாற்றி விட வேண்டும். பிஜேபி கொடுக்குற குடைச்சல முருகன் வந்து அவர் கையில் அந்த வேல் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு அங்கேருந்து ஓட்டம் பிடிப்பார். நீங்கள் வேணால் பாருங்கள், அது நடந்தே தீரும். ஏன்னா முழுக்க முழுக்க அரசியலாக்கி கொண்டு இருக்கிறது பாஜக இந்த விஷயத்தை. ஒரு அரசியல் கட்சி எப்படி ஒரு மதம் சார்ந்த மாநாடு நடத்த முடியும்? திமுக அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக முருகன் மாநாடு நடத்துச்சு. அது தவறு, அது நடத்தியிருக்கக்கூடாது. திமுக நடத்தியிருந்தால் கூட பரவாயில்ல, திமுக அரசு நடத்தியிருக்கக்கூடாது. மக்கள் வரிப்பணத்தில் ஒரு ரூபா கூட நீ வந்து மதம் சார்ந்த சம்பவங்களுக்கு செலவிடக்கூடாது. இந்து சமய அறநிலையத்துறையோட வேலை கோயில்களை பராமரிப்பது, நிதி மேலாண்மை போன்றவை தானே ஒழிய மதத்தை பரப்புறது கிடையாது. அது திமுக செய்த பெரும் பிழை. அதை விட பெரும் பிழை என்ன கேட்டிங்கன்னா, அல்லது அதற்கு இணையான பிழைன்னு கூட வச்சுக்கோங்களேன், பிஜேபி நடத்தக்கூடிய இந்த முருகர் மாநாடு. இதை தெளிவாக அவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது தேர்தலுக்கு 6 மாதம் முன்னால் கொரோனா உச்சத்தில் இருக்கும்போது 2020 அக்டோபரில் வேல் யாத்திரை நடத்தினார் முருகன். ஒவ்வொரு ஊர்லேயும் அவரை அரெஸ்ட் பண்ணி கல்யாண மண்டபத்தில் வச்சார் எடப்பாடி பழனிசாமி. அதன் பிறகு திருத்தணியில் திமுக காரங்க நடத்துகிற மாநாட்டில் வேலை கையில் பிடிச்சிட்டு நின்னது ஸ்டாலின் தான். நான் இந்துக்களுக்கு எதிரி இல்லைன்னு காண்பிக்கிறதுக்கு. உதயநிதியும் வேலை கையில் பிடிச்சிட்டு நின்னார், பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் அதை விட ஒரு படி மேலே போய் கவர்மெண்ட் வந்தோடனே முருகன் மாநாடு நடத்தினாங்க. அது திமுக செய்த முத்தமிழ் முருகன் மாநாடு திமுக செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை.
முத்தமிழ் முருகன் மாநாடு.
அது எதுக்கு செஞ்சாங்கன்னா, நாங்கள் இந்துக்களுக்கு எதிரி இல்லைன்னு காண்பிப்பதற்காக. திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி கிடையாது. 80% மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை எந்த ஒரு கட்சியும் ஆளுங்கட்சி பகச்சிக்க முடியாது. அவங்க ஓட்டு போடாமல் ஜெயிக்க முடியாது. திமுகவில் உறுப்பினர்களாக இருக்கவங்களில் 95% இந்துக்கள், திமுக வாக்களிக்கிறவங்களில் 95% இந்துக்கள். திமுக இந்துக்களுக்கு எதிரான கட்சி கிடையாது. அது ஒரு அவதூறு பிரச்சாரம், திமுக இந்துக்களுக்கு எதிரானது.
அதற்கு பதில் சொல்கிறேன்ட்டு இவங்க போய் வந்து முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்துனது என்பது ரொம்ப தவறான ஒரு சம்பவம். ஏன்னா அரசியலமைப்பு சாசனத்துக்கு எதிரான காரியத்தை திமுக செஞ்சது. ஒரு அரசாங்கத்துக்கு மதம் கிடையாது, ஆனால் போய் அங்கே வந்து முருகன் மாநாடு நடத்துனாங்க. இப்போ பிஜேபி நடத்துது. பிஜேபி வெளிப்படையாகவே வந்து 21 தேர்தலில் 6 மாதத்துக்கு முன்னால் கையில் எடுத்த மாதிரி இப்போ 10 மாதத்துக்கு முன்னால் வேலை கையில் எடுத்தாங்க. இப்போ முருகனை கையில் எடுக்கிறாங்க. அறுபடை வீடெல்லாம் போட்டு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டுக்கு தடை விதிக்கணுன்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அது தவறு. நடத்தட்டும். அது நான் தடை விதிப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. அந்த மாநாட்டுக்கு எதிராக சில பேர் ஆர்ப்பாட்டம் ஊர்வலம், நம்ம திருமா அவங்கெல்லாம் கூட பண்ணாங்க.
திரும்ப கூட மனித சங்கிலி ஊர்வலம் நடத்தினாரு.
எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இந்த மாநாடு தவறுன்றது என்னுடைய கருத்து. ஆனால் இதை நடத்துறதுக்கான உரிமை பிஜேபிக்கு இருக்குது. அதை நம்ம தடுக்கக்கூடாது. அவங்கள நீங்கள் தடுக்க தடுக்க அவங்க வளருவாங்க. அவங்கள மக்கள் மன்றத்தில் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணும், தோல் உரிக்கணும், அம்பலப்படுத்தணும். ஆனால் மாநாடு நடத்த திமுகவுக்கு பிஜேபிக்கு இருக்க உரிமையை நம்ம மறுக்கக்கூடாது. மாநாட்டில் அவங்க வந்து மத விரோதமாக ஏதாவது பேசுனாங்கன்னா அப்போ சட்டம் கடமையை செய்யலாம், நடவடிக்கை எடுக்கலாம். அவங்க என்ன பேசுகிறாங்க நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அறுபடை வீடு ஷேப்பில் வச்சுருந்தாங்க முதல்ல, அந்த அனுமதி கொடுக்க மறுத்தது காவல்துறை. அப்புறம் நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி வாங்கியிருக்காங்க. இந்த மாநாடு நடத்துறதுக்கு பிஜேபிக்கு உரிமை இருக்குன்றதை நான் 100% ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இதை அரசியல் நோக்கத்துக்காக தான் அவங்க நடத்துகிறாங்க என்பதுதான் உண்மை. இதை தடுப்பது மூலமாக நீங்கள் பிஜேபியை ஜெயிக்க முடியாது. மாறாக அவங்கள களத்தில் இறங்கி சந்திக்கணும்னா இப்போ அவங்க மாநாடு நடத்தி முடித்து அதில் ஏதாவது அவங்க துவேஷமான கருத்துக்களை, சிறுபான்மையினருக்கு எதிரான கருத்துக்களை பேசுகிறாங்கன்னா அப்போ சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அதற்கு எதிர்வினை ஆற்றலாம். மாநாடே நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இப்போ திருமா மாதிரியான தலைவர்கள், சில சமூக செயற்பாட்டாளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள்லாம் போய் மனித சங்கிலி நடத்துனாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. பிஜேபிக்கு இந்த மாநாடை நடத்துறதுக்கு உரிமை இருக்குது கோபி, அதை நம்ம மறுக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் மறுத்தீங்கன்னா அவங்க வளருவாங்க.
இல்லை அந்த வகையில் தான் சொல்கிறாங்க. இப்போ நிறைய நடைமுறைக்கு ஒவ்வாத நிறைய கண்டிஷன்ஸை விதிக்கிறாங்க. ஒரு டூ வீலரில் வந்தால் கூட அந்த நம்பரை போய் எஸ்பி ஆஃபீஸில் கொடுத்து அனுமதி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் கூட்டம் வந்து சேர்ந்து விடக்கூடாது என்ற அடிப்படையில் தடைகளை இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் விதிக்கிறாங்க.
இல்லை, அது எல்லாருக்கும் பண்ணுறாங்க. போன ஆண்டு அக்டோபர் மாதம் விஜயோட விக்கிரவாண்டி கூட்டத்துக்கு இதே மாதிரி தான் எதிர்கட்சிகள் நடத்தக்கூடிய எல்லா மாநாட்டுக்கும் எந்தெந்த வேனில் எவன் வருவான் லிஸ்ட்டு கேட்குறாங்க. எந்த வேனில் எவன் வருவான்னு யாருக்கு தெரியும்? பைக்கில் வருவான், காரில் வருவான், லாரியில் வருவான், ட்ரக்கில் வருவான், நடந்தே வருவான். எப்படி இதெல்லாம் நீங்கள் கண்காணிக்க முடியும்? இதெல்லாம் அதீதமான நடவடிக்கை, காவல்துறையோட அத்துமீறல் இது. அது எல்லா எதிர்கட்சிகளையும் அவங்க அப்படி தான் நடத்துகிறாங்க. இன்றைக்கி ஒரு எதிர்கட்சி திமுக கூட்டணியில் இருக்க விசிகா திருச்சியில் மாநாடு நடத்துறதுக்கு தண்ணி குடிக்க வேண்டியது. அதனால் இது வந்து ஏற்புடையது அல்ல. 1000 கண்டிஷனும் போடுறதுன்றது ஏற்புடையது. மினிமம் கண்டிஷன்ஸ் போடலாம். வன்முறை இல்லாமல் இருக்கணும்னு எழுதி கொடுக்கணும். ஏதாவது வன்முறை நடந்ததுன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணி யார் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அதிலெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் மாநாடே நடத்தக்கூடாதுன்னு கொடி பிடிக்கிறதும் மனித சங்கிலி நடத்துகிறதும் அது தவறுன்றது தான் என்னுடைய பார்வை. திருமா மாதிரி இருக்க தலைவர்களை ஏன் இதை செய்கிறாங்கன்னு எனக்கு அது எப்படி நீங்கள் தடுப்பீங்க? ஒரு மாநாடு ஒரு கருத்துன்றது சொன்னாலும் சொல்லாட்டியும் உள்ளே இருக்குது. அவங்க ஒரு முருகன் மாநாடுன்னு நடத்துகிறாங்க, அவங்க அதனோட நோக்கம் அரசியல் தான்.
ஆமாம்,
நீங்கள் இதை தடுத்தீங்கன்னா வேறு ரூபத்தில் அவங்க வருவாங்க.
நடத்திட்டு போட்டுமா 2 நாள் என்ன என்ன பெருசாக பண்ணிட போகிறாங்க? பேசுவாங்க. பேசுனது சட்டவிரோதமாக இருக்குது, மதவெறியை தூண்டுது, கலவரத்தை தூண்டுதுன்னா ஆக்ஷன் எடுங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. ஆனால் நடத்தவே கூடாதுன்னு எப்படி போய் நீங்கள் கேட்க முடியும்? நீ நடத்தவே கூடாதுன்னு கேட்கும்போது அவன் கோர்ட்டுக்கு போகிறான். கோர்ட்டில் வந்து நடத்துங்கன்னும் போது கண்டிஷன்ஸ் போடணும். அப்போ கண்டிஷனை ஏற்று ஆகணும். கண்டிஷன்ஸ் ஓவராக இருக்குது. இந்த கண்டிஷன்லாம் ஃபுல்ஃபில் பண்ண முடியாதுங்க. பைக்கில் வரான், காரில் வரான், எல்லாத்தையுமா போய் ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்க முடியும்?
இந்த மாதிரியான தடைகளையும் எதிர்வாத பேச்சுக்களையும் தான் பாஜக தரப்புல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திமுக பயப்படுது, இந்துக்களினுடைய வாக்குகள் ஒட்டுமொத்தமாக இந்த பக்கம் வந்துடுமோ அப்படிங்கிற ஒரு பயம், அச்ச உணர்வு திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த இடைஞ்சல்கள், இடையூறுகள்லாம் அப்படின்றது.
இல்லை, அது தவறான பார்வை. விஜயை பார்த்து திமுக பயப்படுது, அது உண்மை. முருகன் மாநாடை பார்த்து பிஜேபியை பார்த்து திமுக பயப்படல. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கி விஜய் ஒரு மாநாடு மதுரையில் நடத்துகிறாருன்னா கண்டிப்பாக திமுக பயப்படும், 1000 கண்டிஷன் போடும், விக்கிரவாண்டியில் போட்ட மாதிரி. ஆனால் பிஜேபியோட முருகன் மாநாடை பார்த்து திமுக பயப்படல. என்ன சொல்லப்போனால் நீ முருகனை கையில் எடுக்கிறதால வந்து அவங்களுக்கு லாபம் தான். முருகனே வேலை எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட தப்பிச்சா போதுன்னு ஓட போகிறாருன்னு மக்கள்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது திமுக ஏன் அவங்கள பார்த்து பயப்பட போகுது? நான் மறுபடியும் சொல்கிறேன், மக்களை காப்பாற்றுறத விட முருகனை காப்பாற்றுறதும் ஒரு பெரிய விஷயம் பிஜேபி கிட்டேருந்து. ஏன்னா அதை வச்சு இவங்க அவ்வளோ அரசியல் பண்ணுவாங்க. எப்படி இருந்தாலும் மாநாடை தடுக்க முடியாது. கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, பார்ப்போம். அவங்க அந்த மாநாட்டில் அவங்க புதுவிதமான டெக்னிக்கெல்லாம் இங்கே கொண்டு வராங்க கட்சியை வளர்க்குறதுக்கு. இப்போ யோகி ஆதித்யநாத்தை கூட்டின்னு வருவான்றாங்க. அவர் என்ன பேசுவார்னு நமக்கு தெரியும். அவர் இப்போ எங்கே போனாலும் உணர்ச்சி வசமாக மதவெறியை தூண்டுற விதத்தில் தான் பேசுவார். ஆனால் அந்த பேச்சு இங்கே எடுபடுமா? அமித்ஷா பேச்சு எடுபடல. ஏன்னா அவர் ஹிந்தியில் பேசுகிறார். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டு மக்களோட அடிப்படை உணர்வுகள், நாடி துடிப்பு பிஜேபிக்கு சுத்தமாக 100% புரியல. பிரதமர் வந்தால், மோடி வந்தால் ஹிந்தியில் பேசுகிறார். இது வரைக்கும் இந்தியாவில் எத்தனையோ பிரதமர்கள் இருந்திருக்காங்க, ஒருத்தர் கூட ஹிந்தியில் பேசுனதில்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் ஹிந்தி யாருக்கும் தெரியாது, இங்கிலீஷ் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் தெரியும், அரைகுறை இங்கிலீஷாக தெரியும். நீ ஹிந்தியில் பேசும்போது அந்நியப்பட்டு போகிற. மோடிக்கு இங்கிலீஷ் தெரியும், புரோக்கன் இங்கிலீஷ்லேயாவது பேசு, எழுதி வச்சு படி. மாறா நீங்கள் ஹிந்தியில் பேசும்போது மக்கள்கிட்ட மக்களோட வெறுப்பை தான் சம்பாதிக்கிறீங்க. உங்களுக்கு உங்கள் கட்சி வளரணுன்ற எண்ணமே இல்லை. சுத்தமாக நான் சொல்லுவேன், நீங்கள் இங்கே இருக்கிறவன் எல்லாரையும் கெடுத்து குழப்பி விட்டு போகணுன்னு தான் பார்க்குறீங்க. இங்கே இருக்க அரசியலை குழப்பறது தான் உங்கள் வேலையாக இருக்க ஒழிய நீங்கள் ஜெயிக்கிறதுன்றது உங்களுக்கு நோக்கமாக இல்லை. நீங்கள் ஜெயிக்கிறது உங்களுக்கு நோக்கமாக இருந்ததுன்னா நீங்கள் ஹிந்தியில் பேச மாட்டீங்க. அது உங்களை கம்ப்ளீட்டாக அந்நியப்படுத்துது. இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, வாஜ்பாய், மன்மோகன் சிங் இவங்க எல்லாரும் ஹிந்தி தெரிஞ்சவங்க தான். ஆனால் ஒருத்தர் கூட இங்கே ஹிந்தியில் பேசுனது கிடையாது, இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். நீ ஹிந்தியில் பேசும்போது இன்னும் தமிழ்நாட்டு மக்களோட வெறுப்பை சம்பாதிக்கிற. அமித்ஷா ஒரு தடவை வந்துட்டு போனார்னா திமுக 5 லட்சம் ஓட்டு, அண்ணா திமுக 5 லட்சம் ஓட்டு காலி. அவர் அடிக்கடி வரணும். மாதம் ஒரு 4 தடவையாவது அண்ணாமலை அண்ணா இவர் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வரணும்.
அவர் கண்டபடி பேசணும். கூடவே நம்முடைய ஆமாம் வரட்டும் வரட்டும், அவர் வரணும், அடிக்கடி வரணும்.
அப்படிப்பட்ட தகவலும் இருக்குது. அடுத்து ஒரு 2-3 மாதங்களில் அடிக்கடி விசிட் இருக்கு அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சு வாரம் ஒரு தடவை அமித்ஷா வரணும் தமிழ்நாட்டுக்கு. வந்து கண்டபடி அவர் பேசணும். இப்போ பேசுகிற மாதிரியே பேசணும், ஹிந்திலேயே பேசணும். ஒரு தடவை வந்துட்டு போனார்னா, ஒரு ட்ரிப்பு வந்தாருன்னா 5 லட்சம் ஓட்டு காலி. மாதம் 4 தடவை வந்தால் 20 லட்சம் ஓட்டு. அடுத்த 10 மாதத்தில் வந்தால் 2 கோடி ஓட்டு காலி. சில பேர்லாம் வந்தாங்கன்னாலே ஓட்டு செதறும். சில பேர் பேசுனாங்கன்னா இன்னும் அதிகமாக செதறும். லட்டி சார்ஜ் ஸ்பீக்கர்ஸ்வாங்க. பெரிய கூட்டத்தை கலைக்க முடியலன்னா சில பேரை பேச விட்டால் போதும். தடியடி தேவையில்லை, கண்ணீர் புகை தேவையில்லை, துப்பாக்கி சூடு தேவையில்லை, வாகனங்களால் தண்ணீரை பீச்சடிக்க வேணாம், இது எதுவுமே தேவையில்லை. போலீஸுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்க வேணாம். சில கட்சிகளில் சில ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க, அவங்க பேசுனாங்கன்னா மக்கள் செதறி ஓடுவாங்க, ஓட்டு அமோகமாக விழும். அந்த லிஸ்ட்டில் தான் ஆனால் அமித்ஷா இருக்கார்.
ஓகே.
மக்களுக்கும் இவங்களுக்கு என்னங்க தொடர்பு? முதல் கோணல் முற்றும் கோணல். நீ எப்போ இந்தியில் பேசுகிறியோ அப்பயே நீ மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போகிறாய்.
இந்த மதவாத அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பாஜகவினுடைய இதுக்கு முன்னாடி ட்ராக் ரெக்கார்டு எடுத்து பார்க்கும்போதும் இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் எந்தெந்த மாதிரி, இப்போ ராமர் கோயில் இந்த பக்கம் பூரி ஜெகநாதர், கொல்கத்தா போனால் அங்கே ஒரு விஷயம், இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த வகையில் தமிழ்நாட்டில் இப்போ முருகனை கையில் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுல இந்த மதவாத அரசியல் வந்து எப்படிப்பட்டு அவங்களுக்கு கை கொடுத்துரும் நம்புறாங்களா?
கை கொடுக்காது, அவங்க நம்புகிறாங்க, ஆனால் கை கொடுக்காது. இது தோற்று போன ஒரு ஸ்ட்ராட்டஜி. இதை வேலை கையில் எடுத்து 20ல் தோற்று போனாங்க, 21. சரி, இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகாதுங்க. அவங்க தப்பு பண்ணுறாங்க. வட இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆகலாம், இங்கே தமிழ்நாட்டில் நீ மதத்தை கையில் எடுத்தால் படுதோல்வியை தான் தழுவாய். 4 வருஷம் திமுக கவர்மெண்ட் முடிஞ்சு 5வது வருஷம் இங்கே ஊழல் லஞ்ச லாவண்யம் தலைவிரிச்சு ஆடுது, தலைவிரிச்சு ஆடுது. Tamil Nadu is one of the worst corrupt states இந்தியாவில். ஊழலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய முதல் ஒரு 5-6 மாநிலங்களில் தமிழ்நாடும் இருக்கும் அந்த லிஸ்ட்டில். அந்த ஊழலை ஃபோக்கஸ் பண்ணாங்கனாலே இவங்களால் மக்கள் மத்தியில் வளர முடியும். நீ மாறா மதத்தை கையில் எடுக்கிற, நீ வாரிசு அரசரை கையில் எடுத்தினாலே ஓரளவு மக்கள் மத்தியில் இம்பேக்ட் ஏற்படுத்த முடியும். மாறா நீ முருகனை கையில் எடுக்கிற, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, அதை கையில் எடுத்தாலே போதும், ஓரளவு மக்கள் மத்தியில் கவனிக்கப்படுற கட்சியாக மாறுவீங்க. ஊழல், வாரிசு அரசியல், சட்டம் ஒழுங்கு, இதை கையில் எடுத்தாலே, குறிப்பாக ஊழலை கையில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ தூரம் வந்து ட்ராக்ஷன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதெல்லாம் விட்டுட்டு மதத்தை கையில் எடுக்கிறீங்க. இது எடுபடாது. ஒரு சராசரி தமிழன், தமிழ்நாட்டு குடிமகன், இதுக்கு அப்பாற்பட்டவன். அவன் திமுகவாக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம், பாமகவாக இருக்கலாம், கம்யூனிஸ்டாக இருக்கலாம், விசிகாவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், ஏன் பிஜேபியாகவே கூட இருக்கலாம். அவன் மதத்தை கையில் எடுத்துனா உங்ககிட்ட வரமாட்டான். முருகனை கும்பிட்றவன் எல்லா கட்சியிலையும் இருக்கான். திமுகவில் இருக்கான், அண்ணா திமுகவில் இருக்கான், காங்கிரஸில் இருக்கான், எல்லா கட்சியிலையும் இருக்கான். ஒரு கட்சி அதை நடத்தும் போது மக்கள் முகம் சுளிப்பாங்க. இவங்க பண்ணுற பெரிய தப்பு, வட இந்தியாவில் ஒர்க் அவுட் ஆனது இங்கே ஒர்க் அவுட் ஆகாது. அப்புறம் நீ அதை சட்டிலாக இந்துக்களுக்கு எதிராக திருப்புற, முஸ்லீம்களுக்கு எதிராக திருப்புற.
சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறார். எங்கே சொன்னாங்க சிக்கந்தர் மலைன்னு? அமித்ஷா பேசுகிறார், திமுக என்ன தைரியம் சிக்கந்தர் மலைன்னு. திமுக எங்கே சொல்லுச்சு சிக்கந்தர் மலைன்னு?
அரசே சொல்லுச்சுன்னு சொல்கிறாங்க. அரசே சொல்லுச்சு சொல்லுது அப்படின்றாங்க. ஆனால் அப்படி சொல்லவே இல்லை.
அங்கே 300 வருஷமாக தர்காவும் இருக்குது, கோயிலும் இருக்குது. தர்காவுக்கு போகிறவன் ஆடு எடுத்துகிட்டு போய் ஆடை வெட்டுவான், பலி கொடுப்பான், அது பாட்டு அது நடக்கும். கோயிலுக்கு போகிறவன் கோயிலுக்கு போயிட்டு வருவான். 300 வருஷத்தில் ஒரு சின்ன சலசலப்பு, ஒரு அற்புதமான பூமி தமிழ்நாடு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, எடப்பாடி யார் ஆண்டாலும் அதில் அவங்களுக்கு எந்த விதமான மறுசிந்தனைங்க யோசிச்சு பாருங்கள். 1000 அடிதடி ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் நடக்கும். நான் இந்த விஷயத்தில் ரெண்டு பேரும் ஒன்று தானே. இந்த மாதிரி ஒரு முயற்சியை ஜெயலலிதா பீரியடில் நடந்திருந்தால் மிச்சிட்டு இருப்பாங்க அந்த அம்மா போட்டு ஒரே மிதி. அங்கே இருக்க மக்கள் வராதுன்றாங்க இல்லைங்க இவங்கள. இந்து முன்னணியும் பிஜேபியும் அங்கே போய் அலம்பல் பண்ணும்போது நீங்கள் தயவு செஞ்சு வராதிங்க, நாங்கள் ஒத்துமையாக இருக்கோன்றாங்கல்ல. அப்போ அந்த இடத்துல எப்படியாவது கலவரத்தை உண்டாக்கணும்னு பார்க்குறீங்கல்ல. தர்காவை அந்த இடத்துல இருந்து அகற்றணும்னு எச் ராஜா பேசினாரா இல்லையா? பேசினார் இல்லை. அப்போ ஆனால் அந்த கோரிக்கைக்கு யாருமே செவி சாய்க்கல இல்லை. யாராவது அதை கண்டுக்கினாங்களா?
உள்ளூர் மக்கள் வந்து பேசினதே வேற.
உள்ளூர் மக்களே கண்டுக்கல. உள்ளூர் மக்கள் வேற, அவங்க பேசுனது வேற.
நாங்கெல்லாம் ஒன்று மண்ணா அண்ணன் தம்பியாக இருக்கோம், நீங்கள் ஏன் பிரச்சனை பண்ணுறீங்க?
நீ வராத போயிடு, ஏன்டா கெடுக்கிறேன்னு தான் கேட்குறாங்க. இப்போ அந்த இடத்துல போய் நீ வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கலவரத்தை உண்டாக்க பார்க்குற, எப்படி உண்டாக்குவ?
கரெக்ட்.
இன்னொன்று, நீ யோகி ஆதித்யநாத்தை கூட்டின்னு வர. யோகி ஆதித்யநாத்தை வந்துட்டு போனால் விளங்குமா அந்த இடம்? நெகட்டிவாக போயிடுங்க. கோயம்புத்தூரில் யோகி ஆதித்யநாத் வந்துட்டு போனான்னா எஸ்பி வேலுமணி சொன்னது எலெக்ஷன் டைமில் தயவு செஞ்சு அவரை வர வேணாம்னு சொல்லுங்கள். 20 எம்எல்ஏ தொகுதி 20 சீட்டு பிஜேபிக்கு அதிமுக ஒதுக்கிச்சு. மோடி ஃபோட்டோவை கீழ்ச்சிட்டு அதில் ஜெயலலிதா ஃபோட்டோ, எம்ஜிஆர் ஃபோட்டோ ஓட்டி தான் ஓட்டு கேட்டாங்க. இன்க்ளூடிங் அண்ணாமலை போட்டியிட்ட கரூர் தொகுதி உட்பட. தேர்தல் நேரத்தில் தங்களோட சுவரொட்டிகளில், தங்களோட கட்சி சுவரொட்டிகளில் இருக்க மோடி படத்தையே கீழ்ச்சிட்டு ஓட்டு கேட்குறவங்க யோகி ஆதித்யநாத்தை கூட்டு வந்து முருகன் மாநாடு நடத்தினா அந்த கட்சி விளங்குமா? நான் கேட்குறேன். எல்லா மாநிலத்திலையும் புத்திசாலித்தனமாக கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்க அமித்ஷா, மோடியால், குறிப்பாக அமித்ஷாவால் தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் தொடர்ந்து தோல்வியை தழுவ முடியுது? ஏன்னா நீ கையில் எடுக்கிற விஷயம் அந்த மாதிரி.
ஆனால் தமிழ்நாட்டு பல்ஸ் புரிஞ்ச அதிமுகவே இதற்கு எதிர்ப்புகளை தெரிவிக்காம இல்லை இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லாமல் இருக்கு.
அவங்க சொல்கிறாங்க, அவங்க என்னங்க பண்ணுவாங்க? கூட்டணியில் மாட்டிக்கிட்டாங்க, என்ன பண்ண முடியும் அவங்களுக்கு? நீங்கள் நான் வலுவான கூட்டணி வச்சுருக்க ரெண்டு இடதுசாரி, விசிக, மதிமுக, தமிழ்நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் 900 கட்சியும் கூட்டணியில் இருக்குது திமுக கூட்டணியில். அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு என்ன வழி? பிஜேபியோட தான் போய் சேருவான். ஏன் நீங்கள் பிஜேபியோட சேரல? 4 வருஷம் பிஜேபியோட இருந்து மஞ்சா குளிக்கல, வளமான இலாக்காக்களை வாங்கி அனுபவிக்கல, கோமாவில் இருந்துக்கிட்டே முரசொலி மாறன் 1.25 வருஷம் மந்திரியா இல்லை. அப்புறம் பிஜேபியோட அவன் போயிட்டான்னு பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு சுத்தமாக தகுதி கிடையாது. அவங்க நிர்பந்தம், அவங்க இருக்காங்க.
பிஜேபி அதை பயன்படுத்திக்கிட்டு மதவாதத்தை வளர்க்க பார்க்குறாங்க.
ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக பழக பழக பாலும் புளிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருப்போம். ஏதோ ஒரு நாள் இந்த மதவாதம், ஆன்மீகம், அரசியல் இதெல்லாமே கை கொடுத்துரும், மதவாத அரசியல் கை கொடுத்துரும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க பிஜேபி.
அப்படி தான் அவங்க நினைக்கிறாங்க. அது ஓரளவு வெற்றி பெற வாய்ப்புள்ள ஒரு பாலிசியும் கூட. தொடர்ந்து மதவாதத்தை பேசிக்கிட்டே இருந்தால் அது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, அந்த ஆபத்து இருக்குது. அது எப்போ அந்த ஆபத்து அதிகம் ஆகும்னா, ஊழல் தலைவிரித்து ஆடுது, குடும்ப அரசியல் தலைவிரித்து ஆடுது, சட்டம் சந்தி சிரிக்குது. இது நடக்கும்போது குறிப்பாக ஊழலும் குடும்ப அரசியலும் தலைவிரித்து ஆடும்போது மதவாதம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகம்.
இங்கே இருக்கிறவங்களே
அடிச்சுக்கிட்டே இவன் ஓகியமான்னு கேட்பான், எப்போ பார்த்தாலும் மதவாதம் மதவாதம், நீ ஓகியமாடணும்.
இங்கே இருக்க
நீங்கள் லோக்கல்லையும் ஆகட்டும் மாநில அளவுலையும் ஊழல் தலைவிரித்து ஆடும்போது, லஞ்ச லாவண்யம் தலைவிரித்து ஆடும்போது உங்களுக்கு என்ன ஆகுது? ஒரு கட்டத்தில் பிஜேபியோட வருகை என்பது தவிர்க்க முடியாததாக மாறுது. எங்கெல்லாம் பிஜேபி இந்தியாவில் வளர்ந்துருக்கு கடந்த 25 வருஷத்தில், எங்கெல்லாம் லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சு ஆடிச்சோ, எங்கெல்லாம் குடும்ப அரசியல் கோல் வச்சு ஏதோ, அங்கே தான் பிஜேபி வளர்ந்துருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் அது ஃபெர்டைல் கிரவுண்ட் இருக்குது. திமுகவோட ஊழலும் திமுகவோட குடும்ப அரசியலும் பிஜேபியோட வளர்ச்சிக்கு சாதகமான களமாக தான் இருக்குது. ஏன் வளர முடியலன்னா, இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைமைக்கு போதிய அளவு தமிழ்நாட்டை பற்றின புரிதல் இல்லை. ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய பிரத்யேகமான சூழலுக்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொள்ளக்கூடிய அந்த புரிதல் பிஜேபிக்கு இல்லை. குறிப்பாக ஒவ்வொரு மாநிலத்திலும் ஹோலி கவுஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லாராலையும் நேசிக்கப்படக்கூடிய மதிக்கக்கூடிய தலைவர்கள் இருப்பாங்க. மற்ற மாநிலங்களில் பிஜேபி அதை தொடாது. ஆனால் தமிழ்நாட்டில் பெரியாரை போய் நோண்டுவாங்க. இதெல்லாம் வந்து மற்ற மாநிலம் வந்தால் பெரியாரை தொடவே மாட்டாங்க. என்ன சொன்னால் பெரியார் சிலைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு மாலை போட்டு போடுவோம். பெரியாரை தன்மையப்படுத்திக்க முயற்சிக்கும் மற்ற மாநிலங்களில் பிஜேபி. இங்கே பெரியாரை எதிரியாக கட்டமைக்குது. இந்த புரிதல் இல்லாத தன்மை இருக்கு இல்லையா, அதுதான் அவங்களோட வளர்ச்சிக்கு தடையாக இருக்குது. தமிழ்நாட்டுக்கு அது நல்லது. ஆனால் எப்பயுமே அவன் அப்படி இருந்துருவான்னு நீ சொல்ல முடியாது. புரியுதா நான் சொல்கிறது உனக்கு? வந்து நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில் அதுதான். தொடர்ந்து மதவாதத்தை பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அது ஒரு நாள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான்றீங்க. இருக்குது. இதில் இருக்க ஆபத்து அதுதான். இந்த முருகன் மாநாடை நீங்கள் வந்து சாதாரணமாக எடுக்காதீங்க. அதை தடுக்கக்கூடாது. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. தடை போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. எதையும் எதையும் எதற்கும் தடை போடுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் அதை களத்தை எதிர்த்து தான் நீங்கள் ஜெயிச்சாகணும். அது ஜெயிக்கிறதும் தோக்கிறதும் உங்கள் கையில் இருக்குது. இது பாருங்கள், ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு தமிழ்நாட்டில் ஒருவேளை பிஜேபி காலூன்றி 31லையோ 36லையோ ஆட்சிக்கு வருதுன்னா அதுக்கு முழுக்க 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 காரணம் திமுக தான். திமுக மட்டும்தான். திமுகவோட தோல்வி, திமுகவோட குடும்ப அரசியல், திமுகவோட ஊழல், இதன் காரணமாக தான் நாளைக்கு பிஜேபி தமிழ்நாட்டில் காலூன்ற வாய்ப்பு அதிகமே ஒழிய பிஜேபியோட கொள்கைகளால் மக்கள் ஈர்க்கப்பட்டு அந்த பக்கம் போவதற்கு வாய்ப்புகள் குறைவு. களத்தில் பிஜேபியை தோற்கடிக்கக்கூடிய சக்தி திமுக தான் இருக்குது. தனிப்பட்ட முறையில் பேசக்கூடியவர்களுக்கெல்லாம் அந்த சக்தி கிடையாது. அவர்கள் தனிநபர்கள். ஒரு வாக்கு வங்கி அரசியலை பிஜேபியை தோற்கடிக்கணும்னா ஸ்தாபன ரீதியாக நன்றாக கால் ஊன்றிய கிளை பரப்பிய ஆலமரமாக இன்றைக்கி விருட்சம் பாய்ந்து உறுதியாக நிற்கிற திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான ஒரு பெரிய கட்சியால் தான் பிஜேபியோட நுழைவை, வெற்றியை தமிழ்நாட்டில் தடுக்க முடியும். மற்ற சிறிய கட்சிகளாலேயோ தனிநபர்களாலேயோ NGO மாதிரியான அமைப்புகளாலேயோ எல்லாம் அதை தடுக்க முடியாது. அதனால் நாளைக்கு ஒருவேளை பிஜேபி இந்த தேர்தலில் முடியாது, 26ல் 31லேயோ 36லேயோ தமிழ்நாட்டில் ஜெயிக்குதுன்னா அதுக்கு 100% காரணம் திமுகவாக தான் இருக்கும். அந்த பழி திமுக மேலே மட்டும்தான் விழும். ஏன்னா அவங்க தான் தடுக்கணும். அந்த கடமையிலேருந்து தவறுனாங்கன்ற பழி பாவத்துக்கு, அந்த அவச்சொல்லுக்கு பழிச்சொல்லுக்கு அவர்கள் ஆளாவார்கள்.
ஓகேங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த முருகன் மாநாடு இன்னும் பேசினதுக்கு அப்புறமும் பேசலாம், என்னென்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிற தொடர்பாக, பிரச்சனைகள் வெடிக்குது அப்படிங்கிற தொடர்பாக பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி கோபி, நன்றி.